Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கோதுமை சேமியா மசாலா உப்புமா பண்ணிடலாங்க. பார்த்தீங்களா, ஒரு பேக்கெட் வாங்கிட்டேங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் கேரட் ஒரு ஐம்பது கிராமுங்க, எட்டு பீன்ஸுங்க, வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து பத்து பாஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. தோல் சீவிட்டு சுத்தமாக கழுவிட்டுங்க கேரட்டை பீன்ஸு கேரட்டை வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. பீன்ஸையும் கட் பண்ணிக்கலாங்க. கோதுமை சேமியா வந்துங்க உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதுங்க. இதில் நார்ச்சத்து புரதச்சத்தெல்லாம் இருக்குதுங்க. செரிமானத்தை மேம்படுத்தவும் உடல் எடையை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. கோதுமை சேமியா உப்புமா பிரியாணி, பாயாசம் போன்ற பல்வேறு உணவுகளில் சேர்க்கலாம். இதை வந்துங்க காலை உணவாகவோ அல்லது லேசான இரவு உணவாகவோ உண்ணப்படலாங்க. நார்ச்சத்து, புரச்ச புரதச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம், வைட்டமின்கள், தாதுக்கள் எல்லாமே நிறைந்திருக்கிறது வந்துங்க இந்த கோதுமை சேமியாங்க. சே இந்த கோதுமை சேமியா உடலுக்கு ஆற்றலை அளித்து நாம் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. இதில் வந்துங்க நம்ம இதுக்கு தேவையானது தயிர் பச்சடி இது பண்ணலாம், இல்லை ஊறுகாய் வச்சும் சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் சட்னி அப்படியும் சாப்பிட்லாங்க. இன்றைக்கி நம்ம வந்து வறுக்கப்பட்ட காய்கறியோட நாம் வந்து கொஞ்சம் மசாலாவும் சேர்த்து சமையல் பண்ணலான்ட்டுங்க. பாருங்கள், குழந்தைகளுக்கெல்லாம் வந்துங்க நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குங்க. டின்னரு நம்ம டின்னருக்கு சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரர் இதுதான் கேட்டார், அதனால் எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்குறேங்க. நம்ம உடம்புக்கு தேவையானதை நம்ம வந்து சாப்பிடணுங்க. நம்ம உடம்புக்கு நல்லது எதுவோ இந்த மாதிரி வைட்டமின்கள் தாதுக்கள் நிறைந்த சேமியா உப்புமா வந்து கோதுமை சேமியாவை சேர்த்திக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் சேமியா பாக்கெட்டுக்கு இந்த அளவு இது பண்ணுறேங்க. நாலு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுக்கலாங்க. கேரட்டெல்லாம் கட் பண்ணிட்டுங்க. பீன்ஸை வந்து ரெண்டு பக்கம் நார் இது கட் பண்ணி நார் எடுத்துட்டுங்க, அதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. எல்லாமே இந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணால் போதுங்க. பச்சை மிளகா ஒரு நாலு எடுத்து சு நல்லா கழுவிட்டுங்க. நான் எல்லாமேங்க மஞ்சத்தூளில் உப்பு போட்டு நல்லா தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டு தாங்க எல்லாமே நறுக்குவேன். எல்லாம் கழுவி ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் வச்சுருவேங்க. அப்புறம்தான் சேமியாவையும் அதையும் சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு நாலு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோடனே இப்படி இந்த மாதிரி களை இது பண்ணி விட்டிங்கன்னா வடைச்சட்டி ஃபுல்லாகவே எண்ணெயாகும். அப்போ தான் வேகறக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு உளுந்தப்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதுவும் நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க.
நல்லா பொன்னிறமாக ஆனோடனே இதில் இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் பத்து பாஞ்சு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கட்டுங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டுடலாங்க. எங்கள் அம்மா வீட்லையெல்லாம் கிராமத்துலையெல்லாம் இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அம்மா வந்துங்க அந்த டேஸ்ட்டுக்காக அம்மா வந்து இந்த மாதிரி தக்காளி தான் போடுவாங்க. தக்காளி போடுறது உங்கள் ஆப்ஷன் தாங்க. பீன்ஸ் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தாளிக்கிற ஐட்டத்துக்கெல்லாம் கல் உப்பு போடக்கூடாது, இடித்து போடணும். மல்லித்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு நான் சால்ட்டையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. காய்க்கு அப்போ தான் அந்த காரசாரமெல்லாம் போகுங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றி மூடி வச்சு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து சேமியாவை சுத்தமாக தண்ணியில் கழுவி வச்சுருந்தாங்க, அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சேமியாவை ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு கூட போடலாங்க. ஆனால் நான் டைரெக்டாகவே போட்டேங்க. சேமியாவை பச்சை தண்ணியில் கழுவி போட்டிருக்கேங்க. நீங்கள் சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு கூட போடலாங்க. அந்த மெத்தடும் செய்யலாம், இந்த மெத்தடும் செய்யலாங்க. சேமியா முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுட்டுங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாங்க. தண்ணி விட்டு வேகட்டுங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். அப்படியே சேமியா வேகட்டுங்க, சீக்கிரம் வெந்துடுங்க. இதில் வந்து நீங்கள் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்குறேங்க. நல்லா பெசரி விட்டுறலாங்க.
அப்படியே நல்லா பெசரி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாங்க. கலரி விட்டுட்டு பத்து நிமிஷம் மூடி விட்டு அப்புறம் எடுத்து பாருங்கள், வெந்திருக்கும். அதுக்கப்புறம் உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. கோதுமை சேமியா மசாலா உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஹை பட்டனை தட்டிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். எடுத்து பரிமாறிடலாங்க. Bye friends.